ஒரு மாத பலனை யார் அடிப்படையில் பார்க்குறோம்னா சூரியனோட அடிப்படையில் தான் பார்க்குறோம். அந்த சூரியன் முதல் ஏ அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா பதினாறு தேதி வரைக்கும் ஏழாம் இடத்துல தான் இருப்பார். அப்போ பதினாறு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு அவரும் சப்போர்ட் பண்ணுறாரு. பதினாறு தேதிக்கு மேலே என்ன பண்ணுறாருன்னா ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடம் போயிடுறார். எட்டாம் இடம் ஒரு மனிதனுக்கு போய் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று ஹெல்த்து, அதாவது உடல் உபாதைகள் சரியாகும். ரெண்டாவது இந்த மண்மனை வாங்குறது, அதாவது இந்த மாதிரி இடம் சார்ந்த விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. எட்டாம் இடம் நல்லா இருந்தால் நிறைய பேருக்கு வீடு வாங்குற பாக்கியம், அதாவது வீடு கட்டுற பாக்கியம், வீட்டு வேலை ஆரம்பிக்கிற பாக்கியத்தை கொடுக்குறாரு. சரிங்களா? அப்போ உங்களுக்கு ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. முதல்ல ஆறு தேதி வரைக்கும் திருமணம் நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினாறு தேதிக்கு மேலே உங்களுக்கு ஹெல்த்து நல்லா இருக்குது மற்றும் இடம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா சப்போர்ட்டாக அமைய போகுது. சரிங்களா? அதே உங்களுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாயும் இப்போ உங்களுக்கு ஒரு ஏழாம் இடத்துல தான் இருக்கிறார், கலஸ்தர ஸ்தானத்தில் தான் இருக்கிறார். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டிசம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்துடைய கடைசி மாதம் இந்த டிசம்பர் மாதத்தினுடைய பலன்கள். அப்போ ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன். இப்போ இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்கிறவர் வந்து பார்த்துட்டீங்கன்னா மேக்சிமம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரே சுக்கிர பகவான் தான். அது என்ன ரீசன் அப்படின்றது நீங்கள் அப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ அந்த சுக்கிரன் வந்து பழமொழி சொல்லுவாங்க, கொடுக்குறவர் கூரை பிச்சுட்டு கொடுப்பான் சுக்கிரன் சொல்லுவாங்க. அவர் தான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி. அப்போ உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் வந்து எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உட்காந்துருக்கக்கூடிய இடம் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். ரிஷப ராசிக்கு எப்பயுமே மாங்கல்ய ஸ்தானம் அப்படின்னு பார்த்தா விருச்சிக ராசி தான். அந்த விருச்சிக ராசியில தான் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் போய் உட்காந்துருக்கிறார். முதல் இருபது தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துல தான் உட்காந்துருப்பார். அப்ப திருமண தடையா இருந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா நான் போய் பார்த்துட்டு வரேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்த மாதிரி உங்க ராசியாதிபதி இப்போ மாங்கல்ய ஸ்தானத்துல போய் பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது என்ன பண்றாருன்னா திருமண தடைகள் விலகும். இருபது தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் போய் மாங்கல்ய ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது உங்களுக்கு திருமணத்துக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு. அந்த இருபது தேதிக்கு மேலே பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடம் போயிடுவார், அதாவது ஆயுள் ஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்போ அடுத்தது என்ன பண்ணுறாரு, உங்களுடைய ஹெல்த்து, உடல் கஷ்டங்கள் அது சரி பண்ணுற இடத்துக்கு போயிடுவார். அப்போ உங்களுக்கு இருபது தேதிக்கு மேலே உங்களுக்கு ஹெல்த்து நல்லாயிருக்கும். சரிங்களா? முதல்ல இருபது தேதி வரைக்கும் திருமண தடைகள் விலகும். அடுத்து பத்து நாள் பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெல்த்து பிரச்சனைகள் சரியாகும். அதாவது ரொம்ப உடம்புக்கு முடியலைங்க, நான் ரொம்பவும் செலவு பண்ணிட்டேன், அதாவது என்ன பிரச்சனை தெரியாமல் நான் செலவு பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாமே இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதே உங்களுக்கு அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் இப்போ எங்கே உட்காந்துருக்கிறார் அப்படின்னா அதே சுக்கிரனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய இன்னொரு வீடு இருக்குது பார்த்தீங்களா, துலா ராசி. அந்த துலா ராசியில் உட்காந்துருக்கிறார். ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். ஆறாம் இடத்துல போய் புதன் உட்காந்துருக்கிறாருன்னா முதல் ஆறு தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா புதன் வந்து உங்களுக்கு அங்கே தான் உட்காந்துருப்பார், துலா ராசியில் தான் இருப்பார். அப்போ ஆறு தேதிக்கு மேலே இருபத்தி ஒன்பது தேதி வரைக்கும் அப்போ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ ஏழாம் இடத்துக்கு போகும்போது மாங்கல்ய ஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்போ அந்த புதன் பகவானும் பாருங்க உங்களுக்கு திருமணத்துக்கு தான் முத அடுத்து சப்போர்ட் பண்ணுறாரு. முதல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு தேதி வரைக்கும் ஆறாம் இடத்துல உட்காரக்கூடிய புதன், அதாவது உங்களுக்கு தொழில், ஏன்னா அடிமை தொழிலுக்கு ஆறாம் இடம், சுய தொழிலுக்கு பத்தாம் இடம் நம்ம பார்க்கலாம். அப்படி பார்த்தோன்னா நம்ம சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு முதல் ஒரு ஆறு தேதி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதாவது உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுத்துருவார், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுத்துருவார், நல்ல பலன்களை கொடுத்துருவார் முதல் ஆறு நாளைக்கு. அப்போ அந்த ஆறு நாள் உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். ஆறு தேதிக்கு மேலே இருபத்தொம்போது தேதி வரைக்கும் திருமண தடைகள் விலகும், புதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அப்போ அந்த இருபத்தி ஒன்பது தேதிக்கு மேலே என்ன பண்ணுறாரு அப்படின்னா அடுத்தது அந்த உடைய புதன் பகவான் அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா தனுசு ராசிக்கு போயிடுவார். இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதி வரைக்கும் அந்த மூணு நாள் போய் தனுசு ராசியில் உட்காந்துருவார். அப்போ இந்த புதன் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மூணு இடத்துல உட்காந்துருக்கிறார். ஆறு தேதி வரைக்கும் துலா ராசியில், ஆறு தேதிக்கு மேலே இருபத்தொம்போது தேதி வரைக்கும் விருச்சிக ராசியில், அதுக்கப்புறம் இருபத்தோரு தேதி இருபத்தி ஒன்பதுலேருந்து முப்பத்தி ஒரு தேதி வரைக்கும் பார்த்தா தனுசு ராசியில். இப்படி உட்காந்துருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு கல்வியில் நல்ல மாற்றத்தை கொடுக்குறாரு. படிப்பு சார்ந்த விஷயங்கள் தடைகள் விலக போகுது. அதே மாதிரி நம்ம முன்ன சொன்ன மாதிரி முதல்ல வந்து பார்த்தோன்னா ஆறு நாள் வேலைக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஏழாம் இடத்துல உட்காரதுனால திருமணம் நல்லாயிருக்கும். மூணாம் இடத்துல இப்போ அதை மூணா அடுத்தது வந்து தனுசு ராசியில் போய் உட்காரக்கூடிய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், அதாவது உங்கள் வளர்ச்சி நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே அடுத்தது சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதகிரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இப்போ ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த ஏழாம் இடத்துல இன்னைக்கு சூரியன் உட்காந்துருக்கிறாருன்னா பதினாறு தேதி வரைக்கும் அவர் வந்து ஏழாம் இடத்துல மாங்கல்ய ஸ்தானத்தில் தான் உட்கார்றாரு. ஏன்னா ஒரு மாசத்துல நல்லது கெட்டதை நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். ஒரு மாத பலனை யார் அடிப்படையில் பார்க்குறோம்னா சூரியனோட அடிப்படையில் தான் பார்க்குறோம். அந்த சூரியன் முதல் ஏ அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா பதினாறு தேதி வரைக்கும் ஏழாம் இடத்துல தான் இருப்பார். அப்போ பதினாறு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு அவரும் சப்போர்ட் பண்ணுறாரு. பதினாறு தேதிக்கு மேலே என்ன பண்ணுறாருன்னா ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடம் போயிடுறார். எட்டாம் இடம் ஒரு மனிதனுக்கு போய் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று ஹெல்த்து, அதாவது உடல் உபாதைகள் சரியாகும். ரெண்டாவது இந்த மண்மனை வாங்குறது, அதாவது இந்த மாதிரி இடம் சார்ந்த விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. எட்டாம் இடம் நல்லா இருந்தால் நிறைய பேருக்கு வீடு வாங்குற பாக்கியம், அதாவது வீடு கட்டுற பாக்கியம், வீட்டு வேலை ஆரம்பிக்கிற பாக்கியத்தை கொடுக்குறாரு. சரிங்களா? அப்போ உங்களுக்கு ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. முதல்ல ஆறு தேதி வரைக்கும் திருமணம் நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினாறு தேதிக்கு மேலே உங்களுக்கு ஹெல்த்து நல்லா இருக்குது மற்றும் இடம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா சப்போர்ட்டாக அமைய போகுது. சரிங்களா? அதே உங்களுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாயும் இப்போ உங்களுக்கு ஒரு ஏழாம் இடத்துல தான் இருக்கிறார், கலஸ்தர ஸ்தானத்தில் தான் இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏழாம் இடத்துல யார் யார் இருக்கா? செவ்வாய், சூரியன், சுக்கிரன்.
அடுத்தது புதனும் ஏழாம் இடத்துக்கு போயிடுறாரு இல்லையா? அப்போ அந்த நான்கு கிரகங்களுமே உங்களுக்கு மெயின் மேக்சிமம் எங்கே போய் சப்போர்ட் பண்ணுறாரு? உங்களுக்கு மாங்கல்யத்தை தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? அடுத்தது அந்த ஏழாம் இடத்துலேருந்து பாருங்கள், ஒவ்வொரு கிரகமாக பார்த்தீங்கன்னா அடுத்தது எட்டாம் இடத்துக்கு போகிறார். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் தேதி போய் செவ்வாய் போய் உட்கார்றாரு. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா சூரியன் போகிறாரு, அதுக்கப்புறம் சுக்கிரன் போகிறாரு, அதுக்கப்புறம் புதன் போகிறாரு. எங்கே? தனுசு ராசிக்கு. இது எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, அதாவது நீங்கள் ஒரு தங்கம் மாதிரி, அந்த நீங்களும் அதனுடைய மெருகு ஏற்றிக்குவோன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, தங்கத்தினுடைய அந்த ஜொலி ஜொலிப்பு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதாவது தன்னைத்தானே நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வளர்த்துக்குவீங்க. நம்ம இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி நம்ம போனால் நம்ம லைஃப் நல்லாயிருக்கும், மற்றவங்க நம்ம ஏன் நம்மளை சொல்கிறது, நம்ம நம்ம சரி பண்ணிட்டாவே நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த நிறைய புரிதலோட நீங்கள் உங்களை நீங்களே ஏதாவது செதுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ நிறைய விஷயங்கள் தப்பு சரி, அதாவது தப்பு என்ன சரி என்னன்றது நீங்களே அது சரி பண்ணுறதுக்கு பார்த்துக்குவீங்க. இந்த மாதிரி காலகட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு, அதாவது ரிஷபராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருமண யோகம், அதாவது சிங்கிளாக இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தா ஃபேமிலி ஆகிறதுக்கு, குடும்பஸ்தர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த இடம் சார்ந்த விஷயங்கள், மண் சார்ந்த விஷயங்கள், அது போக பார்த்துட்டுனா இந்த உடல் உபாதைகள், ஏதோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையாவது நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிறக்கும் போதாவது நம்ம நல்லா இருப்போமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. சரிங்களா? அந்த மாதிரி அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ மூணாம் இடத்துல உட்காந்த குரு பகவான் போய் பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி வந்து அவர் வந்து வக்கரத்தில் அதிசாரத்திலிருந்து வக்கர நிலைக்கு வந்து, அதாவது ரிபேஸ் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. கிட்டத்தட்ட எங்கே வர்றாருன்னா கடகத்திலிருந்து இன்னைக்கு மிதுனத்துக்கு வர்றார். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு. ஏன்னா குரு பார்வைப்பட்ட கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. ஒரு கல்யாணம் பண்ணணும்னா கூட குரு பார்வை இருந்தால் தான் பண்ண முடியும். ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று. அப்போ மூணாம் இடத்துல இருக்கிற குரு அடுத்து ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு, மிதுன ராசிக்கு வர்றாரு. இது ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு. சரிங்களா? சாதிக்கணுன்ற எண்ணம் மட்டும் இருந்தால் போதும், கண்டிப்பாக நீங்கள் சாதிச்சிருவீங்க. ஏன்டா ஆரம்பிச்சுன்னு குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே கிட்டத்தட்ட நான் சொல்கிறது இந்த நவம்பர் இருபத்தி எட்டுலேயே உங்களோட பஞ்சம் முடிஞ்சு போச்சுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா சனி பகவான் முன்னாடி வர ஆரம்பிச்சிட்டாரு, உங்களுக்கு நல்லது கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. சனி பார்க்கும் இடத்துக்கு பலன் கண்டிப்பாக தருவார். அப்படி இருக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் மேக்சிமம் தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ கொடுத்துருவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி தடையாக இருந்தவங்களுக்கெல்லாம் இதுக்கு மேலே நல்லா இருக்க போகுது. சரிங்களா? அதே சமயத்தில் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய காலத்தில் நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அது மட்டும் நீங்கள் ஒரு நல்ல முடிவாக எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வெற்றி பாதைக்கு போய் உட்காரலாம். அதாவது நீங்கள் நினச்ச அந்த இலக்கு அடையலாம். சரிங்களா? எது எப்படியோ நிச்சயமாக உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட உங்களுக்கு எல்லா கஷ்டம் முடிஞ்சு போயிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் ஒரு சூப்பர் ஒரு மனுஷனாக உட்கார போகிறீங்க. அந்த நிமிஷத்துலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதிக்க பிறந்த ஒரு காலகட்டத்துக்கு வந்துடுவீங்க. இதெல்லாம் நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு எல்லாமே இப்போ ஃபேவராக வந்துருச்சு. எல்லாமே குருவோட வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டார். ஒரு அணியிலிருந்து ஒரு அணிக்கு மாறக்கூடிய தருணம் மாறி எல்லாமே உங்களுக்கு வந்து குருவோட வீட்டுக்கு போகிறார். தனுசு ராசிக்கே போகிறாரு. செவ்வாய் போகிறாரு, புதன் போகிறாரு, சுக்கிரன் போகிறாரு, சூரியன் போகிறாரு. இந்த நாலு கிரகம் போய் அதாவது வந்து தனுசு ராசி குருவுடைய வீட்டில் உட்காரும்போது நிச்சயமாக உங்களுக்கு நினைச்ச பலன்கள் உங்கள் ஜாதகத்தில் அந்த பிரார்த்தம் மட்டும் இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தர் ஜாதகம் பலவீனமாக இருக்கும். அது உங்கள் ஜாதகம் பலமாக இருக்கா இல்லை பலவீனமாக இருக்குன்றதை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும், சரிங்களா? அது தவிர உங்களுக்கு இந்த இது வந்து பொது பலனை தான். இண்டிவிஜுவலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை அனுப்புங்க. எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்கப்பாரு அப்படின்றத நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். அது போக அதாவது நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன சொல்ல வரேன்றது கமெண்ட்டில் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.